சிங்கம் நாடோடி கதை. ஒரு பழைய மரத்தின் ஓட்டைக்குள் தேனீக்கள் மொய்ப்பதை பார்த்து முயல் அதற்குள் தேன் இருப்பதை அறிந்து கொண்டது. தேனை எடுக்க முயல் ஓர் எலியின் உதவியை நாடியது. முயலும் எலியும் சேர்ந்து காய்ந்த புற்களை சேகரித்தன. புற்களை மரத்தின் ஓட்டைக்குள் போட்டு தீ கொளுத்தின. தீப்புகையினால் தேனீக்கள் வெளியேறியது. இரண்டு திருடர்களும் மரத்தின் மேலேறினார்கள். தேனை எடுத்து சாப்பிடும் நேரத்தில் கீழே இருந்து ஒரு கர்ஜனை கேட்டது. பார்த்தால் சிங்கம். அந்த சிங்கம் அவர்களை எச்சரித்தது, மரத்திலிருந்து இரண்டு பேரும் கீழே இறங்குங்கள் என்று. சிங்கத்திடமிருந்து முயல் தப்பிக்க நினைத்தது. எலியிடம் கூறியது, என்னை காய்ந்த புல்லில் சுற்றி கீழே தள்ளிவிடு என்று. எலியும் அவ்வாறே செய்தது. கீழே விழுந்த முயல் உருண்டவாறு ஓடி சிங்கத்திடமிருந்து தப்பியது. சிங்கத்திற்கு கடும் கோபம் வந்தது. முயல் தப்பித்து விட்டதால் எலியை விட்டுவிடக் கூடாது என்று நினைத்தது. எலியே, மரியாதையாக கீழே இறங்கி வா என்று சிங்கம் உத்தரவு போட்டது. எலிக்கு வேறு வழி இல்லை பணிவதை தவிர. எலி கீழே இறங்கி வந்தவுடன் சிங்கம் தன் காலால் அதனை அமுக்கிக் கொண்டது. என்ன தைரியம் உனக்கு, என்னுடைய காட்டில் தேன் எடுத்து சாப்பிடுவதற்கு? கருணையுள்ள ராஜாவே, எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் முயலின் திட்டம்தான் என்று எலி பணிவாக கூறியது. அப்படியா என்றது சிங்கம். என்னை முயல்தான் மேலே தூக்கிவிட்டது என்று அப்பாவியாக நடித்தது எலி. எப்படி என்றது சிங்கம். கொஞ்சம் காலை மேலே தூக்குங்கள், எப்படி என்று காட்டுகிறேன் என்றது எலி. சிங்கம் காலை தூக்கியது. அந்த நேரத்தில் எலி தப்பித்து ஓடிவிட்டது. முயலுக்கு தேனாசை போகவில்லை. அது ஒரு ஆமையை இந்த முறை துணைக்கு சேர்த்து கொண்டது. இருவரும் சேர்ந்து தேனெடுத்துக் கொண்டிருக்கும் போது சிங்கம் வந்துவிட்டது. மீண்டும் இங்கே வந்தாயா? இந்த முறை நீ தப்பிக்க முடியாது, கீழே இறங்கு என்று சிங்கம் கட்டளையிட்டது. முயல் கீழே குதித்தது.
சிங்கத்திடம் சொன்னது, என்னை கொன்று தின்றுவிடு, ஆனால் அதை எளிதான முறையில் செய். என் தோல் கடினமானது, அதனால் என் வாலை பிடித்து சுற்றினால் மென்மையாகி விடுவேன் என்றது. சிங்கம் முயல் சொன்னபடி செய்தது. முயலின் வால் குட்டையாக இருக்கவே பிடி நழுவியது. வெகு தொலைவில் விழுந்த முயல் தப்பியோடியது. அந்த நேரத்தில் மரத்தை விட்டு இறங்கியது ஆமை. வா, நீயாவது என் உணவுக்கு கிடைத்தாயே என்று நிம்மதியுடன் மூச்சு விட்டது சிங்கம். சிங்கம் ஆமையின் முதுகு மீது கை வைத்தது. ஆமையின் முதுகு கரடு முரடாக இருக்கவே, உன் தோலும் கடினமானதுதானா என்று வினவியது. ஆமாம் என்றது ஆமை. என்னை குளத்தின் நீரில் தூக்கி போட்டுவிடு, மென்மையாகி விடுவேன் என்றது. ஆமையின் ஆலோசனைக்கு தலையாட்டிய சிங்கம் ஆமையை தூக்கி குளத்தில் போட்டது. மறுகணம் ஆமை நீரில் நீந்தி மறைந்து சென்றது. உடனே சிங்கம் முன்பின் யோசிக்காமல் குளத்தில் இறங்கி திக்குமுக்காடியது. மிகவும் கஷ்டப்பட்டு கரையேறியது. இதனால் சிங்கத்திற்கு முயல் மேல் ரொம்ப கோபம். சிங்கம் வெகு நேரம் தேடி முயலின் வீட்டை கண்டுபிடித்தது. அப்போது முயல் வீட்டில் இல்லை. சிங்கம் முயலின் வீட்டிற்குள் ஓடி ஒளிந்து கொண்டது. சிறிது நேரம் கழித்து முயல் அங்கே வந்தது. வீட்டின் முன்பாக உள்ள சிங்கத்தின் காலடிகளை பார்த்து எச்சரிக்கையானது. வீட்டிற்குள் யார் என்று வெளியே நின்று வீட்டை பார்த்து கேட்டது முயல். வழக்கமாக வீடு முயலிடம் பேசுமோ என்று சந்தேகப்பட்ட சிங்கம் முந்திக் கொண்டு வீட்டில் யாரும் இல்லை என்று பதில் சொன்னது. புத்திசாலியான முயல் பிறகு அங்கே நிற்குமா? ஒரே ஓட்டம்தான். முட்டாள் சிங்கத்தால் முயலை பிடிக்கவே முடியவில்லை. சிங்கம் தனது முட்டாள்தனத்தால் ஏமாந்து சென்றது. நன்றி.
This video sponsored by Buymote e-Shopping. இந்த ஆப்பை Play Storeல டவுன்லோட் செஞ்சு நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கிடலாம். டெலிவரி மிக விரைவாகவே வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. மற்ற முன்னணி ஆப்ஸோட இந்த பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பை கம்பேர் பண்ணி கூட நீங்கள் பொருட்களை வாங்கலாம். ஒரு முறை வாங்கி பாருங்க. பொருட்களோட தரத்தை பார்த்து தொடரலாம்னு தொடரலாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்க. One of the best online shopping Buymote e shopping. Thank you.